அம்மா கருவாட்டு குழம்பு சட்டி என்ன உன் சட்டி கீழே கரியனுக்குது.
டேய் ஏய் யார்றா அவன்?
கருவாட்டு குழம்பு சட்டி ம்
இதெல்லாம் என்னத்துக்கு என்னத்துக்கு இதெல்லாம்
என்ன இதெல்லாம் சுத்தம் பண்ண பெருக்கி வாரி கொட்டும்.
செய்யணும் தானே?
ஆமா இருமா இருமா இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா, தப்பா நினைக்காதம்மா, தப்பா நினைக்காதம்மா.
என்னத்துக்கு போலியா தட்டுன்னு கேக்குறா? ஆரப்பு ஓட்டிட்டு மாறா ஏன்னு கேக்குறா? எதுக்கு கேக்குறா? யா
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி.
அவனுக்கு நான் தப்பா யாரு இளவரசியா?
இல்லம்மா இல்லம்மா, ஐயோ அவதாம்மா இருமா.
யாரு யாரு?
முன்ன பின்ன வேலை செஞ்சிருந்தா இதெல்லாம் பரவாயில்ல, குழந்தைக்கு தெரியும்.
ம் தெரியும் இல்லாத பொண்ணு.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு. நான் சொல்லிட்டு வரப்போமா எப்படி செய்யணும்னு.
சொல்லு. டேய் நீ ஒழுங்கா சொல்லிட்டு வர.
தொடப்பு கட்டி எடு, இங்கே நில்லு, தொடப்பு கட்டி எடு.
எடு
தெய்வம் வராங்க,
இப்படி கூடடா
எடுத்து இப்படி வாய் ஊசி போட சொல்றாங்க.
நல்லது அதெல்லாம்.
என்னை சாவடிச்சுட்டு தான் நிப்ப பழுக்குது நகையாவியோ.
டேய் எந்த பேசுகிற காடாவாட்ட தோட பத்தி பிடிக்க தெரியாத, எடுக்க தெரியாத?
நல்லா எப்படி நின்னுக்கிறா பாரு, நல்லா பொலிப்புக்கு வந்த மாடாட்டம்.
யாரு? டேய் நான் எடுக்கிறேன் பாரு தோட பத்த.
அவளை கேட்கறேன் நான். ஆ எடு.
அவன் எடுத்துக்கிறப்ப இறந்த பொண்ணு நான் எடுக்கிறேன் பாடுறா. குடும்பம் பண்ற பொம்பளைக்கு தான் தொடர்ந்து பத்தி பிடிக்க தெரியும்.
ஆ
ஆ சொல்லு. டேய் குடும்பம் பண்ற எனக்கு தெரியும். அவனை பிளாட்ல வாங்கி கொடுத்து உட்காந்து அவனுக்கு என்ன தெரிய போகுது? பாடுறா இந்த மாதிரி தொழில் எடுக்காத குட்டி. இங்க வா. டேய் இங்க பாரு எப்படி தொட முடியும் தெரியுதா இல்லையா?
நான் சொல்றேம்மா, பாரு பாரு.
பார்க்க சொல்ல அவளை. அங்க என்ன ஜார கணக்கு.
அம்மா, அம்மா, என்ன பாருங்கம்மா. அம்மா, என் கூட பேசுங்கம்மா.
ஏய் உங்க அம்மால முதல் முறுக்கு,
அம்மா, என்னை பார்த்த உடனே முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டீங்களே. அம்மா, நான் எங்க போனாலும் ஒரு வார்த்தையாவது கேளுங்கம்மா. அம்மா, என் முகத்தை பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
உங்க அம்மால ரெண்டாவது முறுக்கு.
அம்மா, என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா.
டேய்
அம்மா, தஞ்சம் தாயே,
தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே, காத்துதி கருணாகதி பத்மாவதி, தஞ்சம் தாயே,
காத்துதி கருணா கதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
ஆ அழாதம்மா, பாரு. அம்மால
தஞ்சம் தாயே. அம்மா,
தஞ்சம் தாயே.
அம்மா
தஞ்சம் தாயே
அம்மா
அம்மா தாயே என்னில் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தாயே என்னில் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தஞ்சம் தாய்.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா சித்தி
இதுவரையில போடட்டுமா,
அடக்கடி வாய
போடட்டுமா, இதுவரையில போடட்டுமா? அடி முத்தா பத்தினி, அடி முத்தா பத்தினி, அடி முத்தா பத்தினி, ஒரு மலை போன உலக பத்தினிச்சா, ஏழு கடலை பத்தினிச்சா, இவ திரும்பி பார்த்தா திருமணம் அப்படி போடு வழக்க இவ கையில கொடுங்க வழக்க,
அப்படி போட்டு
இப்படி போடுங்க வழக்கு, இவன் கையில போடுங்க உலக்கு.
அப்படி போடு வழக்க இவ கையில கொடுங்க வழக்க.
நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
எங்க எங்க போயிட்டா கேளு, எங்க போயிட்டா, எங்க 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 போயிட்டா கேளு, கேளு, எங்க எங்க போயிட்டா, எங்க போயிட்டா, எங்க போயிட்டா?
ஆ
பத்தரை மணி ஆகுது, எங்க போயிருப்பா? கேளு, பத்தரை மணி ஆகுது.
மணினாவது யாண்டி தேவடி அப்படி கத்துற?
கேளு கேளு
உட்காரு.
கேளு.
நல்லா இருக்குதா நாயா? இதுக்குத்தான் வந்தியா பத்தரை மணிக்கு தாலியா இருக்கும். ஐயோ, பெத்த ஆத்தா செத்துட்டா, உன்னை எடுத்து வளர்த்தால. சும்மா நானா சும்மா நானா ஐடி சும்மா எப்படியா? ஒரு பெத்த ஆத்தா செத்துட்டா, பெத்த அம்மா மாதிரி வளர்த்தால, அவளை போய் ஏன் சூத்தி சூத்தின்னு கேட்பேன். அந்த சூத்து பெத்த செவடியால என்னத்துக்கு கேட்பேன்?
கேட்டியா இல்லையா?
ஆ காட்டுக்கிறார்.
கேட்டியா இல்லையா?
உன்னை காண வலிக்குதான்னா ரொம்ப வலிக்குது. நீ வெளியே சொல்ற, நான் உள்ள போய் பேசி நடக்கிறேன். நான் பண்றது என்ன கதியாக்குவாளோ?
உன்னடா என்னங்க?
அது கேட்டுக்கிற செவடியா.
என்னம்மா
எங்க போனேன்? உன்னை காணன்னு வழியேற தேடிக்கின்னு வரோம். நீ இல்லைன்னு என் சூத்து மேலேயே அடிச்சுக்கின்னு வரோம். இந்த பாரு வீங்கி போய்க்கிற பாரு. தெரிஞ்சிச்சான்னு என்ன பண்றது? எங்க போ?
என்னடா என்ன என்ன நடந்தது? கேளு.
நான் கேட்டுக்கிறேன், எங்க போனேன் சொல்லு. அம்மா உன்னை கேட்க சொல்றேன். வா, போர்ல தண்ணி ஊத்துறாங்க. செல்ஃபு எங்களை சாணி காட்டி
கேட்டியா இல்லையா?
கேட்டேன், எங்க போனேன்னு கேட்டேன்.
என்ன கேட்டா? என்ன சொன்னா?
ஒன்னும் தான் சொல்லல, ஒன்னும் மாத்தான் சொல்லல, ஒன்னும் மாத்தான் சொல்லல.
என்ன என்ன ஒண்ணு சொல்லல? என்ன சொன்னாரான்னு கேட்டேன். என்ன சொன்னா? ஏய், எங்க போயிருந்த?
அம்மா,
மணி பத்தரை மணி ஆகுது. இந்த நேரத்துல ஒரு அறியாத வீட்டுல ஆள் இல்லாம எங்க போயிருப்ப? எங்க போயிருந்த? எங்க
காட்டி விடு, காட்டி விடு, காட்டி விடு.
எங்க போயிருந்த? எங்க போயிருந்தா? எங்க போய் எங்க போயிருந்த?
என் தாய்
ஆயிட்ட சொல்லு.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தம்மா.
ஐயோ ஐயோ, செய்யலாமா? இதுல செய்யலாமா? செய்யலாமா?
என்னம்மா என்னம்மா?
செய்யலாமா? செய்யலாமான்னு கேட்டேன். செய்யலாம்டா, செய்யலாமா?
இங்க முடியாது, ஜனம் எல்லாம் அதிகமா உக்காந்துக்கிறாங்க. நீ வேற உள்ளூர் ஆளு, யாருன்னா ஆள் இருப்பாங்க, அதுக்கெல்லாம் யாருன்னா பார்த்துருவாங்க. இங்க செய்ய தேவையில்ல. காலையில நாளைக்கு வேலைக்கு வேலையில போக சொல்ல எல்லாம் தூங்கிடுவாங்க. நான் சீட்டு மேலே உக்காந்துக்கிறேன், நீ கீழே உக்காந்துக்கிறேன். செய்யடா செய்.
காரி பையா, மணி பத்தரை மணி ஆகுது. ஏதோ ஒரு அடையாத பண்ணி எங்க போயிடறான்னு கேட்டா அவன் சொல்றான் பாத்தியா? ஏய், எவ்வளவு மனதைரியம் இருந்தா எங்க போயிரு சொல்லுவியா? சொல்லு.
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தம்மா.
டேய், எப்போ செத்து போன தேவடியா? அந்த தேவடியா சமாதி போய் சுத்த செஞ்சு சாணம் வச்சு கோலம் போட்டு மாலை போட்டு வந்துக்கிறேன். மான கட்ட பையா, என் மான கட்ட பையா, வீட்டுல அம்மா குத்து விடுறேன்னு ஒரு வேலை தேடா சொல்றா.
தேவடா முண்டா, தேவடா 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 தேவடா. ஐயோ
போட்டு போட்டு இது நியாயமா நீதியா? நீதியா நமக்கு?
டேய் அடி தேவடா, குத்துடி தேவடா தேவடா முண்டிய.
வீடா இது? யாரு யார?
எப்போ எப்போ சத்தாலாம் அந்த அம்மா சமாதிக்கு மாலை போட போனேன். பொய்து வச்சோம் இந்த தேவடியா சமாதிக்கு மாலை.
யாருக்கு யாருக்கு?
யான் சமாதி யான் சமாதி யான்
கண்ணை கலக்கிடுவேன் நான், கண்ணை கலக்கிடுவேன் நான், கண்ணை கலக்கி போடுவேன் நான்.
இன்னும் எத்தனை பேர் கண்ணத்தான் கலக்குது.
அப்படி வா, வாடா அப்படி.
கண்ணை கலக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் பழுகுது.
டேய், இது வீடா? இது வீடா இல்லையா? போறது போட முடியாது இருக்குது. இந்த பெரிய வரணும் கிடையாதா? டேய், பெரிய வரணும். இது நான் என்னத்துக்கு ஐந்து நகர சாவ உயிர்ந்துட்டு இருக்குது. எதுக்கு ஆயிர? ஏன் ஏழு உயிர்ந்துட்டு இருக்குது? ஏன்னா
எழுவு எடுத்த வீடு இது. நீ செத்தா தாண்டி இந்த வீட்டை எழுவு எடுக்கும்.
நான் நானா
எங்க சாவ நல்லா துண்ணு புட்டு தூள மாட்டேன், எதிர் வீட்டை மோட மாட்டேன்.
நானா கரனா ஒரு காலத்துல எப்படி தானே இருந்தா ஆயிட்டடா.
இதுலயே அஞ்சு கிலோ மாவாட்டம்.
கூடாப்பால புறம்போக்கு பையா. டேய், வீடா இது?
யாரா நான் புறம்போக்கு, நீ தான் புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து கிடக்குற.
வீடான்னு கேட்டேன். நீ தானே புறம்போக்கு. கூடாப்பால காரிமுத்து நாயே.
தேவடியார பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேட்கறான் அவ.
ஆ சொல்லுவாங்க. டேய், யார் அவன்? இப்படியா இருக்கிறது வீடு? இங்க பாருடா, போறோம் எப்படி இருக்கணும்?
ஒரு பொம்பளை இருக்கிற ஊர் எப்படி இருக்கணும்?
டேய், இது இப்படியா இருக்கும்?
ஸ்ரீதேவி இருக்கணும். ஸ்ரீதேவி கூட போட்டுக்கிற.
சீதையை விட போயிட்டு இருக்கிறாளே நாயம்மா. டேய், இதெல்லாம் வலிக்கு வரணும் தேவைப்படுது.
என்ன வேணும் என்ன வேணும் ஏம்மா?
என்ன வேணும்? எத்தனோடா போய் முறத்த தொடப்ப தேத்தன போ.
இதெல்லாம் துடைக்கணும்னா மாப்பு போட்ட மாப்பு.
ஆ மாப்பா உனக்கு வைக்க போற மாதிரி ஆப்பு உனக்கு நேரத்துல எடுத்துனோம் தொடப்பத்தை.
ஏ விக்கி
போறம்போக்கு நாயே. வாராள். ஏய், தொடப்பு மரத்தை எத்தனை வந்தியா?
கட்டி விட தரோம்.
எத்தனை வா சனியனே.
இந்த சாணி சதத்தை அறிவியல் கத்தி எடுக்கிறாரு. எப்பா எல்லா வீட்டுக்குமா வருவீங்க? கரெக்டா எடுத்து கொடுக்குறீங்க. எல்லா வீட்டுக்குமா வருவீங்க? அம்மா கருவாட்டு குழம்பு சட்டி என்ன உன் சட்டி கீழே கறி இருக்குது.
டேய் ஏய் யார்றா அவன்?
கருவாட்டு குழம்பு சேர்த்து. ம்
இதெல்லாம் என்னத்துக்கு என்னத்துக்கு இதெல்லாம்
என்ன இதெல்லாம் சுத்தம் பண்ண பெரிய வாரி கொட்டம்.
செய்யணும் தானே?
ஆமா இருமா இருமா இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா, தப்பா நினைக்காதம்மா, தப்பா நினைக்காதம்மா.
என்னத்துக்கு போலியா தட்டு நின்னுக்கிறா? ஆரப்பு ஓட்டி விட்டு மாறாரு. ஏன் நின்னுக்கிறா? எதுக்கு நின்னுக்கிறா? யா
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி.
அவனுக்கு நான் தப்பா யாரு இளவரசியா?
இல்லம்மா இல்லம்மா, ஐயோ அவத்தாம்மா இருமா.
யாரு யாரு?
முன்ன பின்ன வேலை செஞ்சிருந்தா இதெல்லாம் பரவாயில்ல, குழந்தைக்கு தெரியும்.
தெரியும் இல்லாத பொண்ணு.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு. நான் சொல்லிட்டு வரப்போமா எப்படி செய்யணும்னு.
சொல்லு. டேய் நீ ஒழுங்கா சொல்லிட்டு வர.
தொடப்பு கட்டி எடு, இங்கே நில்லு, தொடப்பு கட்டி எடு.
எடு
ஐயோ பெரியமா வராங்க,
இப்படி கூடடா
எடுத்து இப்படி வாய் ஊசி போட சொல்றாங்க.
நல்லது அதெல்லாம்.
என்ன சாவடிச்சுட்டு தான் நிப்ப பழுக்குது. நகையாவியோ
டேய் எந்த பேசுகிற காடாவாட்ட தோட பத்தி பிடிக்க தெரியாது, எடுக்க தெரியாது.
நல்லா எப்படி நின்னுக்கிறா பாரு, நல்லா பொலிப்புக்கு வந்த மாடாட்டம்.
யாரு? டேய் நான் எடுக்கிறேன் பாரு தோடப்பத்தை.
அவளை கேட்கறேன் நான். ஆ எடு.
அவன் எடுத்துக்கிறப்ப இறந்த பொண்ணு நான் எடுக்கிறேன் பாடுறா. குடும்பம் பண்ற பொம்பளைக்கு தான் தொடத்தை பத்தி பிடிக்க தெரியும்.
ஆ
ஆ சொல்லு. டேய் குடும்பம் பண்ற எனக்கு தெரியும். அவனை பிளாட்ல வாங்கி கொடுத்து உட்காந்து அவளுக்கு என்ன தெரிய போகுது? பாடுறா இந்த மாதிரி தொழில் எடுக்காத குட்டி. இங்க வா. டேய் இங்க பாரு, எப்படி தொட முடியும் தெரியுதா இல்லையா?
நான் சொல்றேம்மா, பாரு பாரு.
பார்க்க சொல்ல அவளை. அங்க என்ன ஜார கண்ண பாத்துங்கடா.
அம்மா எனக்கு அடி எது முனை எதுன்னு தெரியலம்மா.
பாடுறாவோ
உனக்கு தெரியுமா? நீ ஏன்னா அடி
என்னது பெல்ல கேட்டுடுவேன், பெல்ல கேட்டுடுவேன்.
இதுதான் கழுத்துக்குது.
யாரா உனக்கு வர ரெண்டு பெல்லு கேட்டு நான் பாத்துக்குள்ள கேட்டு அப்படி வா. டேய் இப்படி வந்து நில்லு. இங்க பாரு. டேய் யாரா அவன்? முறத்தை சொல்லு.
மொத்த எடு.
இப்படி கூடடா.
நெல்லு தூத்துறாங்க நெல்லு. ஐயோ போயிட்டு வேடியாங்க. நான் இருப்பணும்.
டேய் யார் யார் எந்த தெரு ஓடுன்னு தெரியாது.
நான் சொல்லி தரமா?
நான் போயிட்டு வரத்துக்குள்ள வீட்டை வாசல் சுத்தம் செஞ்சு சாணம் கோலம் போட்டு வைக்கல
ஐயோ நான் சந்து புள்ளியா போட்டு வைக்கிறேன், போய் போய் வா.
வைக்கலன்னா இங்க யாருமே நான் வைக்க மாட்டேன்.
ஐயோ நீ புல்லு.
பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன்.
ஐயோ என்ன போற ஐம்பத்தி மூணு லட்சம் வாயில தான் போட்டு
என்னத்துக்கு ஐம்பத்தி மூணு லட்சம்? போய் வரட்டா? போய் வரத்துக்குள்ள மொத்தமே கிளியர் கிளியர் கிளியர்.
கடவுளே மாற்ற அந்த குடும்பம்ன்றாங்கல்ல, இப்பதான் என் கண்ணால பாக்குறேன் அம்மா. பார்த்தா எச்சக்கம்மனு இருக்கம்மனு கதை பேசுற கதை உங்களா கது உனக்கு என்னவா என்ன பாவம்மா. பெத்தவளுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை.
ரெண்டாம் தரமா வந்த தேவடியாளுக்கு எங்க தெரிய போகுது? அம்மா பத்தரை மணிக்கு வீட்டை பெருக்க சொல்றாளே,
அப்பா, மணி பத்தரை மணி ஆயிடுச்சு.
என்ன பண்றது?
இந்த வேலைகளை நான் ஒருவன் தான் செய்யணுமா? அரண்மனையில எவ்வளவு வேலையாட்கள் இருக்கிறாங்க, அவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வேலையை செய்யக்கூடாதா? அந்த பாவிதான் மனசாட்சி இல்லாத ஒவ்வொரு நாளும் என்னை இப்படி எல்லாம் சித்திரவதை செய்யறாளே, அந்த பாவிக்குதான் மனசாட்சி கிடையாது. அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியாப்பா? அவ சொல்றதுக்கெல்லாம் இப்படி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறியே.
அடா கடவுளே, நீ தெரிஞ்சுதான் பேசுறியோ இல்ல தெரியாம பேசுறியோ? அம்மா நான் தாடி ஆட்டிங்க இருக்கிறான், எனக்கு நரம்பு நிக்கல, நானே தலைய ஆட்டலன்னு வச்சுக்கோ, வெளியே வந்தவன சூத்த ஆட்ட போடுவான். ஐயோ அவ போற பஸ்ஸு கவுருமோ, அவ பாடிய பத்து இடத்துல போய் இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவ வாயில என் புழுவு நின்றுமோ, அந்த பாவி தெரியா ஐ சொல்லிருக்கிறாமா.
அண்டவா, அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசினார் ஒரு நாளும் இன்பத்தை அனுபவித்ததே கிடையாது. இப்படிதான் ஒவ்வொரு நாளும் அந்த பாவிடத்தில் நான் சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேனே. என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் எழுந்து போக வேண்டுமா ஆண்டவா? அம்மா, காலம் இன்னும் நதியினிலே காதல் இன்னும் படகு விட்டு மலை வரை ஓட்டி வந்தேன், மறிகரைக்கு கூட்டி வந்தேன். ஆ,
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன், மடுகரைக்கு கூட்டி வந்தேனோ. ஆ
காலம் இன்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன். ஆ, ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடும் என்றும் நாடி நின்றேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. நாடும் என்றும் நாடி நின்றேன், நாடகம் என்றே எண்ணவில்லை.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டேன். மாலை வரை ஓட்டி வந்தேன், மடுக்கரைக்கு கூட்டி வந்தேன். ஓய் ஆ.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகின்றேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகின்றேன்.
காலம் என்னும் நதியினிலே ஓ காதல் என்னும் படகு விட்டேன். மாலை வரை ஓட்டி வந்தேன், மடுக்கரைக்கு கூட்டி வந்தேன். ஆ.
ஆச்சாரியா, டேய் ஆச்சாரியா, டேய் டேய், என்ன இதுதான்? என்ன கட்டேன் புரியா? திட்டு திட்டா திட்டு திட்டா திட்டு திட்டா. ஆ, இப்படியாடா போடுவாங்க? இப்படியா பண்ணுவாங்க? இதெல்லாம் தெரியாத பொண்ணு என்ன
அதிகமாக தொடக்கம்.
டேய் என்ன ஆ
ஐயா குப்பை எங்கேயோ கொட்டுவாங்க. அவன் கோவப்படுறான்னா ஏன் கோவப்பட மாட்டேன். தொடப்பத்தில தள்ளு.
யாருயா?
உன்னையா ஐயோ என் தெய்வமே, அந்த குழந்தைய சொல்லிங்கிறேன்.
யார் சொல்லுவாங்க? யார் யார் தெய்வம் எனக்கு சொல்லு. இந்த மாதிரி வேலை கூட சேர்த்தாருனா போயா யாரா சேரு போடுவாங்க.
வேண்டுதல் நான் உதவாங்கம்மா இருக்கா. முருகர் கோயிலுக்கு வேண்டி கந்த மலை கந்த மலை காவாடியா.
என்ன என்னன்னு கேட்டேன்.
என் குழந்தை எப்படி குடும்பம் பண்ணுவ தெரியுமா?
ஏன் என்ன என்ன சொல்லு?
ஐயோ அம்மா, எப்போ இந்த ஊர்ல நீ காலை வச்ச மருதத்துல தட்டி சைட்ல இருந்து வந்து அப்படி குப்பு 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 குப்புன்னு இருக்குது.
ஆ என்ன கூப்பிடு?
எல்லா ஜனங்களும் உன் மேல கண்ணு ஊம்பலும் கண்ணு ஊம்பலும்.
சரி சொல்லு என்னன்னு. கண்ணு ஓம்பலு
அந்த ஓ அந்த ஓம்பலை நான் எடுக்கிறேன் பாரு.
எனக்கு எடுக்க போறா.
நில்லு. எப்படியா? ஐயோ போய் பின்னாத்த நல்லா சாமி வேண்டிக்கோ. வீட்டுல செத்து போனவங்கெல்லாம் வேண்டிக்கோ. உன் ஓயாவை நல்லா நோண்டிக்கோ. இருக்கிறாங்களா? செத்துட்டாங்களா? சாமி கண்ணு மூடு, கண்ணு மூடு. எப்படியா முண்டை? உம் இன்னைக்கு என்னாகூர் மஸ்தான் மஸ்தான் நாகூர் ஏ பிறந்த ராசி நல்லா இரு, வளர்ந்த ராசி நல்லா இரு. டொய் டொய் மாமா டொய் டொய், ஏ டொய் டொய் மாமா டொய். நான் மஸ்தான்.
என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன என்ன ரத்தம் வந்தா? செத்து போ, செத்து போ, செத்து போடா. இவ்வளவு மனதைரியம் பத்தியா உனக்கு?
ஐயோ ரத்தம் எல்லாம் வேஸ்டா போகுது.
ரத்த வேஷ போட்டா செத்து நாய்க்கு போ. ரத்தம் கூட என்னது?
இருமா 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 இருமா. குழந்தை அம்மா இருந்தா முன்ன பின்ன வேலை எப்படி சினி சொல்ற நீ சினிய இந்த பார், அம்மா இருந்தா இப்படிலாம் வேலை செய்வாங்கன்னு சொல்லி தருவாங்க.
என்ன இருந்தா சொல்லி கொடுப்பானுங்க.
நீ அம்மா மாதிரி இருக்கிற குழந்தைக்கு எப்படி செய்யணும் சொல்லி கொடு.
ஆமா சொல்லி கொடுக்குற பாரு. எத்தனை மணி போய் எத்தனா என்ன?
இன்னும் ரத்தாரா எல்லாம் எப்படியா எல்லாத்தையும் தான் பிச்சு கடாச்சு.
ஏய் எட்டு மணி பட்டு பட்டு எத்தனை யாரையா வா இங்க வா. ஒண்ணுமே தெரியாதா?
இல்லம்மா.
வேலை வேலைக்கு தூரம் தெரியுமா? தெரியுமான்னு கேட்ட கேட்ட கேட்க பட்டு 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 போயிடணும்.
அம்மா
பல்ல கேட்டு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ. தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதம்மா, நீங்க சொல்லிக் கொடுங்கம்மா.
உங்க வீட்டுல பேருக்கு தெரியாது. எதா நான் சொல்லி கொடுத்தா தான் செய்வியா? நான் சொல்லி கொடுத்தா தான் செய்வேன்னு கேட்டேன்.
அப்படி இல்லம்மா, முன்ன பின்ன இந்த வேலையை நான் செஞ்சது கிடையாதம்மா.
வேற என்ன?
இந்தம்மா சூத்து கயிறு டப்பா
எப்படியா
சாணி தெளிக்கோ.
சாணி.
சட்டியை தான் உடச்சிட்ட.
டேய் சாணி கரைச்சிட்டேன். இங்க வா. ஆ காட்டு ஆ காட்டு
ஆ சாணியில உப்புக்குதா சக்கரை இருக்குதான்னு பார்க்கணும்.
பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஏண்டியா நல்ல சாணி தான் குழந்தைக்கு தெளிச்சு காட்டு.
ஆ தெளிச்சு காட்டா காலங்காத்தால.
காலங்காத்தால நீ சாணி பொத்து பொத்து பொத்துன்னு போடுவேன், எல்லாம் எட்டி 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 பார்ப்பாங்க.
ஐயா சி போப்பாலே போறம்போக்கு நாயே. நான் போட்டா?
அடித்த சாணி தானே எப்படியா?
டேய் நான் சாணி தெளிக்கிற பாக்குறியா? பாரு ஒரு வாரமா நின்னுக்குன்னு சித்தாட கட்டிக்கிட்டு
சித்தாட சித்தாட பக்கத்து
நல்லா இருக்குதா? சிரிப்புடா சிரிக்கிறாங்க. என்னன்னு கேட்டேன். என்னடா
ஐயோ ஒருத்தவங்களை அறக்கணும்னா முன்னாடி கிரியா. அம்மா சாணி தெளிச்சாச்சு.
என்னடா? சரி டேய் இருந்தாங்க வாடா.
அடுத்தது
அப்படி வாடா. டேய் யார் வராங்க தெரியுமா? டேய் புறம்போக்கு நாயே, என் ஆத்தா வீட்டு ஜனமே வராங்க.
அம்மா
அதில் நான் என்ன சொல்றேன், விதவிதமா விதவிதமா சாப்பாடு செஞ்சு வைக்கணும். சரியா? தண்ணி எடுத்து சாப்பாடு செஞ்சு வைக்க சொல்லு. போலாமா?
சாப்பாடு நான் சொல்றேன் போ.
ஆமா சரியா? நான் போய் வர சாப்பாடு செஞ்சு வைக்க சொல்லு.
அம்மா அவங்க ஆத்தா வீட்டு ஜனம் வராங்களாம், அதனால குண்டா தேனி செஞ்சு வை. குண்டா புல்லா செஞ்சு வை. குண்டா
குண்டம்பழம் செஞ்சு வைக்கணும். சரியா? போய் வரட்டா?
போய் வா.
போய் வரதுக்குள்ள சாப்பாடு ரெடி ரெடி ரெடியா இருக்கணும்.
ஆ ஏறி கடா ஏறி கடா ரிசாவுடா நல்லா இருக்கிற அரிசியெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டேன். அரண்மனையில புது நெல் அம்மா எப்படிதான் கொத்தி ஒரு அரிசி கூட உடையக்கூடாதான். அவங்க ஆத்தா வீட்டு ஜனம் வராங்க, பார்த்து செஞ்சிருவா. உப்பு அதிகமா கொட்டிட போற தேவடியா பிபி ஏறிடும் அவளுக்கு.